பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் வட சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் அலுவலகத்தை இந்த நகர் பகுதியில் நாங்கள் திறந்து இருக்கின்றோம் அடுத்த நாட்களுக்கு வட சென்னை பாராளுமன்றத்தினுடைய எல்லா தேர்தல் வேலையும் கூட இந்த அலுவலகத்தை மையப்படுத்தி இங்கிருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் தலைவர்கள் தொண்டர்கள் பணியாற்றுவார்கள் வட சென்னையை பத்தி நமக்கு தெரியுங்க சென்னையினுடைய ஆதிக்குடி மக்கள் வாழக்கூடிய ஊர் குறிப்பாக நம்முடைய மீனவ சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கு மிக கடுமையாக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வேலை செய்து உழைத்து பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தி இருக்கின்றார்கள் வட சென்னை பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் செய்யணும் மக்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் கொண்டு வரணும் ஆனால் இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப அட்ரஸை வச்சு எம்பிக்களாக இருக்காங்க சாமானிய மனிதர்கள் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய மனிதர்கள் இல்லை அதனால் நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வட சென்னையில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இங்கே நிற்போம் என்கின்ற உறுதி நாங்கள் அளிக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் அண்ணன் பால் கனகராஜ் அவங்க இருக்கிறாங்க அண்ணன் பிப்ஷி சிவா அவங்க இருக்கிறாங்க நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள் பாராளுமன்றத்துக்குட்பட்ட மாவட்டத்தினுடைய தலைவர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் இருக்கிறாங்க அணிச்சரல் சென்னை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருநாகராஜன்லாம் இருக்கிறாங்க நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அடுத்த எண்பது நாட்கள் இந்த பாராளுமன்றத்திற்கான வேலையெல்லாம் மிக கடினமாக செய்து பாராளுமன்றமாக ஒரு வெற்றி கோட்டையாக பாரதிய ஜனதா ஜனநாயக மாற்றி காட்டுவார்கள் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகரை பொறுத்தவரை திமுகவுடைய தொண்டனை விட மோசமா இருக்கு திமுக தொண்டங்கோட திமுக சார்பாக அப்படி இருக்க மாட்டேன் ஆனால் சபாநாயகர் பாத்தீங்கன்னா இதே சபாநாயகர் அப்பா அவர்கள் தமிழகத்துல ஜாதி எல்லாம் வந்ததுக்கு காரணமே கருணாநிதி தான் சொன்னார் இதே சபாநாயகர் அப்பா அவர்கள் ஒரு காலத்துல நிறைய தமிழகத்துல ஜாதி வன்முறைகள் படுகொலைகள் நடக்குதுன்னா அதையெல்லாம் ஊக்குவித்தது வாக்கரசியலுக்காக கருணாநிதி அவர்கள் அவரே சொன்னார் பாராள் நாடாளுமன்றத்தில் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அவருடைய கருத்தை வெளிப்படுத்துறாங்க அவருடைய கருத்தை வெளிப்படுத்தி விட்டு இருக்கையில் அமர்ந்திருக்கிறார் ஒரு சபாநாயகருக்கு கட்சி சார்ந்து பேசுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை நேற்று சபாநாயகர் அவர்கள் நெடுநிலமையாக நடக்கல சார் அவர் பேசுகிறார் திமுகவினுடைய ஒரு உறுப்பினரைப் போல மேடையில் இருந்து பேசுறார் அதனால தான் ஆளுநர் எதிர்த்து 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 போனாங்க அப்படின்னு நான் பாக்குறேன் மற்றபடி ஆளுநர் அவர்கள் அந்த உரையை நான் இந்த காரணத்துக்காக படிக்கல அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க அதன் பிறகு அந்த ஆளுநருக்காக அவர்கள் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த உரையில ஒரு பத்து பெரிய தவறுகளை நாங்களே கண்டுபிடித்து அதை பத்திரிகை நண்பர்களுக்கு பத்திரிகை அறிக்கையாக கூட கொடுத்தோம் அது அனைத்தும் தவறு என்று சொல்வதை விட திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பொய் என்கின்ற வார்த்தை தான் சரியா இருக்கணும் உங்களுக்கு முன்னால் திரும்ப அதை சொல்லணும் அப்படின்னாங்கன்னா முதல் பொய் முதல் பொய் என்ன சொன்னாங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் முதலீட்டாளர்களுடைய முகவரியாக திராவிட மாடல் அரசு தமிழகம் இருக்கு எல்லாருக்குமே தெரியும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கம்பெனி வெளியே போகிறாங்க உலக முதலீட்டாளர் மாநாட்டு கிடைத்த தொகை என்பது ரொம்ப குறைவு வேறு மாநிலத்தை கம்பேர் பண்ணும்பொழுது ஆறு புள்ளி ஆறு லட்சம் தமிழகம் முப்பத்தி மூணு லட்சம் யூபி இருபத்தாறு லட்சம் குஜராத் பத்து லட்சம் கர்நாடகா எந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட தமிழகம் முதலீட்டாளருடைய முகவடிய இல்லை இங்கே உளுந்தூர்பேட்டைக்கு போங்க உங்கள் சிப்கார்ட் இருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஃபுட்வேர் கம்பெனி செருப்பு நிறுவனம் ஒன்று இரண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி உங்க பெயர் கையெழுத்து போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் தான் பண்ணாங்க ஆனால் வெறும் ரெண்டு ரூபா கூட வரல தமிழகம் முழுவதும் நாங்கள் சுற்றி வந்திருக்கின்றோம் இரநூறு தொகுதிகளை நம்ம தொடர்ந்துருக்கோம் எல்லா இடத்துலையும் சிப்கார்ட் எப்படி இருக்கு தொழில்துறை எப்படி இருக்கு கரண்ட் பில்லை ஏத்திட்டாங்க ஈவன் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் ஜிஎஸ்டி ரீஃபண்டே கொடுக்க மாட்டாங்க அதே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பக்கத்தில் இருக்குது வேறு வேறு தொழிற்சாலை சார் அது ஒரு பொய் அது ஆளுநரை போய் படிங்கன்னு சொன்னால் ஆளுநரை எப்படி நான் படிப்பாங்க அடுத்தது இரண்டாவது போய் சென்னை மலை தென் தமிழக மலையில் ஆளுங்கட்சிக்கு பாராட்டு சென்னையை உண்மையாலுமே இவர்கள் சென்னை மாநகர இந்த மிக்ஜாம் புயலில் தென் தமிழகத்தை ஏற்பட்ட மலை காரணமாக மக்கள் தத்தளித்து முதல்வர் அவர்கள் இந்தி கூட்டணிக்காக டெல்லியில் போய் அமர்ந்திருக்கிறாங்க ஆனால் பாராளுமன்றத்தில் இவர்களே அவர்களுக்கு பாராட்டினா கட்சி நிகழ்ச்சியில் பாராட்டுங்க அது தவறு இல்லை ஆனால் ஒரு பொய்யை எழுதி அதை ஆளுநர் அவர்கள் முதலை முதலமைச்சரையும் இந்த அரசையும் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் எப்படி பண்ணிட்டாங்க சென்னை வெள்ளத்தை இதற்கு முன்பே சரியாக ஹேண்டில் பண்ணல அதை பாராட்டுங்க எப்படி பாராட்டுவாங்க அடுத்து மூன்றாவது பொய் அதாவது இருபதாயிரம் கோடி சரக்கு மற்றும் சேவை வரி இது கொண்டு வந்தனால இருபதாயிரம் கோடி தமிழகத்திற்கு கொடுங்க அப்படின்னு இரண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி வந்துச்சுனா ஜிஎஸ்டி வந்த பிறகு நம்முடைய மத்திய அரசு சொன்னாங்க அடுத்த ஐந்து ஆண்டுகள் பதினான்கு சதவீத வளர்ச்சியை கணக்கு போட்டு நாங்க உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறோம் அதன்படி தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு இழப்பீடு தொகையாக மத்திய அரசு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபா கொடுத்தாங்க அது இல்லாமங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க

அதற்கு பணம் கொடுக்கணும் எந்த அடிப்படையில் கேட்கறாங்க என்ன பினான்சியல் பேப்பர் இருக்கா ஒயிட் பேப்பர் இருக்கா சும்மா கைக்கு வந்து எழுத வேண்டியது ஆளுநர் படி எப்படி படிப்பாங்க அடுத்த போய் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு மத நல்லிணக்கம் ஆகியவற்றில் மாநில அரசு முன்னுரிமை வழங்குகிறது ஏன்னா சட்டம் ஒழுங்குன்னு சொன்னா சிரிக்க மாட்டாங்களா இவனுடைய சட்டம் ஒழுங்கு என்ன சரியா இருக்கு ஆளுநர் அவர்கள் போன முறையும் அப்செக்ஷன் பண்ணாங்க சட்டம் ஒழுங்கு சரியா பராமரிக்கிறாங்க தமிழகத்துல யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதனால ஆளுநர் படிக்கல மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் ஏன்னா நாற்பது சதவீத பெண்களுக்கு கொடுக்கறது மகளிர் உரிமை தொகையா அதுவும் இத்தனை ரிஜெக்ஷன் பண்ணி வெறும் ஃபார்ட்டி பர்சன்ட் அதில் தேர்தல் வாக்கு நிறைவேற்றி விட்டோம்னு எழுதிச்சிருக்காங்க அடுத்து பொய் யாரு புதுமை பெண் திட்டம் மூலமாக இரண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் பெண்கள் பயனடைந்திருக்கின்றார்கள் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்து தாலிக்கு தங்க ஒன்று ரிமூவ் பண்ணிட்டு வேருக்கு ஒரு புதுப்பேர் வைத்து விட்டு மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க லேப்டாப் எல்லாம் போயிருச்சு இது ஒரு பொய் அடுத்து பொய் ஏழு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நாட்டிலேயே முதன்மையானது இது இரண்டாயிரத்தி இருபதுலயே மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாச்சு காலை உணவு திட்டத்திற்கான பணமும் மத்திய அரசு கொடுக்குறாங்க காலை உணவு திட்டம் மத்திய உணவு திட்டத்திற்கான பணம் மத்திய அரசு வரும் பொழுது அதை திராவிட மாடல் அரசு தான் இந்தியாலேயே முதல்ல செஞ்சாங்கன்னு எப்படி நான் சொல்ல முடியும் அதுவும் பொய் அடுத்து பொய் எட்டு ஆதி திராவிடர் மற்றும் பலருக்கான தமிழ்நாடு மேம்பாட்டு செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பத்தாயிரம் கோடி ரூபாய் திருப்பி அனுப்புறாங்க எஸ்சி எஸ்பி பண்டு செட்யூல் காஸ்ட் ஸ்பெஷல் பிளான் வேண்டான்னு இன்னைக்கு இவர்களே இவர்களை அடுத்தது போய் ஒன்பது சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பை நடத்துமாறு மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் கரெக்ட் போன ஆட்சியில் அவர்கள் குலசேகரன் குழு கொண்டு வந்தாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அந்த குழுவுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம டெர்மினேட் பண்ணிட்டாங்க தமிழகத்தில் ஏன் நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு குழு போடலாமல்ல இதற்கு முன்பு குலசேகரன் குழு இதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் அமைச்சாங்கல்ல ஏன் அந்த குலசேகரன் குழுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம ஏன் கேன்சல் பண்ணீங்க அதை பத்தி பேசுங்க மத்திய அரசு மீது குறை சொல்வதை விட பொய் பத்து தமிழக அரசு இன்னுயிர் காப்போம் திட்டம் நாட்டின் முன்னோடி திட்டம் இதுவும் பொய் மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு கொண்டு வந்துட்டாங்க விபத்துல யாராச்சும் மாட்டியிருந்தாங்கன்னா அவங்களை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஐந்தாயிரம் ரூபாய் நல்ல குடிமகன் குடிமகள் என்று ஐந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுப்பாங்க அந்த திட்டம் மத்திய அரசு ஸ்டிக்கர் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நேற்று ஆளுநர் உரைக்கு அவர்கள் எழுதி கொடுத்ததெல்லாம் முதலமைச்சர் அவர்களை சுய புராணம் அது ஆளுநர் அவர்கள் இத்தனை பொய் இருக்கு இத்தனை டேட்டா தப்பு இருக்கு நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க ஆளுநர் படிக்க மாட்டேன்னு சொன்னது சரியா தப்பா இன்னொரு டிபேட் ஆனா அதுல பொய் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் இரண்டாவது அப்பாவை அவர்கள் ஆளுநர் மேடையில் உட்காரஸ்ட் என்ன பேசுறாரு நாதுராம் கோட்சே ஏதேதோ பெயரெல்லாம் பேசுறார் மேபி நாதுராம் கோட்சேவுக்கும் அப்பாவுக்கும் சம்பந்தம் இருக்கோம் என்னமோ தெரியும் எனக்கு தெரியுமா அவரை தான் நீங்க கேட்கணும் ஆனா நாதுராம் கோட்சேவுக்கும் கவர்னருக்கும் சம்பந்தம் சோ நாதுராம் கோட்சேவர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பா வீட்டில சிலை வச்சு கும்பிடுறேன் கும்பிடுறாருன்னா அப்பாவை எடுத்து பேசுறாரு பாரதி ஜனதா கட்சிக்கும் யாருக்கும் நாதுராம் கோட்சேக்கும் சம்பந்தம் இல்லை கவர்னர் அவர்களுக்கும் நாதுராம் கோட்ஸேக்கு சம்மந்தம் இல்லை அடுத்து பி எம் கேர் நிதியிலேருந்து ஐம்பதாயிரம் வாங்கி கொடுங்க இதை நான் ஆளுநர் பேசுகிறதா நான் ஆளுநர்கிட்ட கேட்குறேன் முதல் குடும்பம் இருந்து ஒரு லட்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறேன் திமுகவுடைய முதல் குடும்பம் கோபாலபுரத்து குடும்பம் அங்குள்ள இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு அமைச்சர்களை பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்கு ஆளுநர் அவங்ககிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுக்கட்டும் ஒரு லட்சம் கோடி தமிழகத்தினுடைய எட்டரை லட்சம் கோடி ரூபாய் நம்ம சரி பண்ணுவோம் அதே வார்த்தை ஆளுநர் திருப்பி கேட்குறேன் எவ்வளவு நேரம் ஆகும் முதல் குடும்பத்திலிருந்து பணம் வாங்கி கொடுக்கணும் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு முன்னாடியே போயிட்டாரு ஆளுநர் அவர்களுக்கு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணும் அவை குறிப்பிட போகணுமா வேண்டாமா உறுப்பினர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜு அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது ஆனா திமுக உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு அடுத்தது சபாநாயகர் தவறா நடந்துக்கிட்டாங்க சபாநாயகர் தவறா ஆளுநர் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு அடுத்த கேள்வி இப்ப இதுக்கு வந்து தேசிய கீதம் எப்படி போடுறது நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து எப்படி போடுறது இந்தியாவில் எல்லா அசம்பிளியுமே தேசிய கீதம் இசைக்கிறாங்க ஆரம்பத்துல முடிவுல தேசிய கீதம் இசைக்கிறாங்க நமக்கு ரொம்ப சந்தோஷம் நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து கண்டிப்பா இசைக்கும் இல்லை பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உத்தரவாதம் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து தேர்வு செய்யப்படும் தாய் வாழ்த்து வாசிக்கும் தாய் வாழ்த்து முழுமையான தமிழ்தாய் வாழ்த்தா இருக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒட்டுன தமிழ் தாய் வாழ்த்து இல்லை முழுமையான தாய் வாழ்த்து இசைத்த பிறகு ஜனகன மன இசை அதன் பிறகு சபை நடவடிக்கைகள் நடக்கும் சபை நடவடிக்கைகள் நடந்து முடிந்த பிறகு மறுபடியும் தேசிய கீதத்தை இசைத்து முடிவு கொண்டு வரும் இது எங்களுடைய ஸ்டாண்ட சொல்ல முடியும் மற்றபடி ஆளுநருடைய கருத்து அரசு ஏத்துக்கிறது ஏத்துக்காது அரசுக்கு விட்டது ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டாண்டு தமிழ்தாய் வாழ்த்து முழுமையான தமிழ்தாய் வாழ்த்து இசைத்த பிறகு தேசிய கீதத்தை இசைத்து அவை நடவடிக்கைகள் நடத்தி தேசிய கீதத்தோடு முடிக்கும் இது எங்களுடைய கொள்கை இதை வந்து திமுக இசைப்பன்னு சொல்லுவாங்க இல்லாம இருக்கலாம் அவங்களுக்கு விட்டதுன்னா அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்ன இதை வந்து முதல் நாள்லேருந்து சொல்கிறோம் கவர்னரும் இதே தான் சொன்னார் நம்முடைய உயர் நீதிமன்றம் இரண்டு முறை ஒரு முறை நேரடியாக ஒரு முறை மறைமுகமாக சொல்லியிருக்கிறாங்க அதாவது ஒரு அமைச்சர் அவருக்கு சம்பளம் கொடுக்கறோம்னா செய்கிற வேலைக்காக ஆனா ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்ட ஒரு அமைச்சருக்கு மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுத்து இலாக்கா இல்லாத அமைச்சராக எட்டு மாத காலமாக செந்தில் பாலாஜியை வச்சிருந்தார் இன்னைக்கு வேறு வழியே இல்லை மக்களுடைய

செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பொறுப்புல இருந்து ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெயில பத்தி பாக்கலாம்னு உள்ள அப்படி தான் ஆர்குமெண்டே போச்சு ஆனா எப்படி இருந்தாலும் கூட ரிசைன் பண்றதுக்கு ஒரு பெயில் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது எங்க போய் முடியும் அவர் ஊழல்வாதி எந்த வித யாருக்கும் கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க இன்னைக்கு அவர் எட்டு மாதம் கழித்து ரிசைன் பண்ணியிருக்கிறது அதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறது ஆளுநர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அமைச்சரவை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்து நீக்கி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி முதல் நாளிலிருந்து என்ன சொல்லுகின்றோமோ எங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கின்றோம் ஆனால் இதுவும் பெயிலுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா ரிசைன் பண்ணுறவங்களுக்குலாம் நீங்கள் பெயில் கொடுக்க ஆரம்பிச்சா யார் மேலாலும் தவறு செய்வாங்க உள்ளே போவாங்க ரிசைன் பண்ணுவாங்க பெயில்ல வெளியே வருவாங்க அதே தவறு செய்ய ஆரம்பிப்பாங்க அதனால் பொறுத்திருந்து பார்க்கணும் இருக்கரானே அண்ணா இப்போ தான் கொண்டு வர்றீங்க கர்ணகராஜன் ஸ்டான்லி மருத்துவமனையில விழுப்புறதுல காரணது ஒரு பழைய காட் வெச்சு தான் சுத்திட்டு நான் போய் அண்ணா நீ தெரியாது சொல்றீங்க நான் நீ பண்ணுவார் வேற என்ன சென்னையிலே பாத யாத்திரை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்ன இது யாத்திரம் அதாவது தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில இருநூத்தி பதினான்கு தொகுதியில பாத யாத்திரை நடந்து முடிந்திருக்கும் பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி போது சென்னை மட்டுமே நம்முடைய கட்சி நண்பர்கள் நிறைய நிகழ்ச்சிகள் வச்சிருக்காங்க உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு மட்டும் ஒரு தனியார் கல்லூரியில ஒரு ஆறாயிரம் முதல் தலைமுறை வாக்காளர்கள்ட்ட ஒரு நிகழ்ச்சி சாயந்திரம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசுபவர்கள் அவங்ககிட்ட நிகழ்ச்சி நாளானிக்கு காலையில கடல் யாத்திரை நம்முடைய மீனவ சொந்தங்கள் ஒரு முன்னூறு போட்ல கடல் யாத்திரை சென்னையில் அதற்கப்புறம் அட்வொகேட் அவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர் அவங்க ஒரு நிகழ்வு சென்னையை பொறுத்தவரை எப்படி முடிவு பண்ணிட்டாங்கன்னா தலைவர்கள் கடல் கல்லூரிகள் பொது இடங்களில் மக்களை அழைத்து மகளிர் சங்கமம் அப்புறம் சட்டை பேரணி தொழிலாளர்கள் தலைவர்கள் அதே விஷயத்தை அதே மக்கள் சந்திப்ப வேறு விதத்தில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றார்கள் அதற்கு நான் கட்டுப்படுவதாக சொல்லி இருக்கின்றேன் ஆனால் சென்னையில நிறைய சந்திப்புகள் இருக்கும் அதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும் நான் என்ன கணக்கு போறேன்னா செந்தில் பாலாஜியை பெயில் கொண்டு வரக்காக அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள செந்தில் பாலாஜி தம்பியை சரண்டர் பண்ணுவாங்க கொஞ்சம் அந்த போலீஸ் மூலைய வச்சு சொல்றேன் செந்தில் பாலாஜி தம்பிய சரண்டர் பண்ணி பெயிலுக்கு மூவ் பண்ணுவாங்க பெயிலுக்கு மூவ் பண்ணி தம்பி சரண்டர் ஆயிட்டான் இவர் இப்ப பொறுப்பு இல்ல ஐயா பெயில் கொடுங்கன்னா எலெக்ஷனுக்கு பயன்படுத்தலாமான்னு யோசிப்பாங்க ஸோ அவங்க அடுத்த மூவ் வந்து செந்தில் பாலாஜி தம்பி என்ன ஒரு வாரத்தில் சரண்டர் பண்ணி அதை வச்சு ஒரு பெயில் டிராமா ஆரம்பிப்பாங்க அப்படித்தான் நான் பாக்குறேன் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு இடத்துல நம்முடைய மீனவர்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகள் ஒன்னு தமிழகம் இலங்கை இந்த பக்கம் இன்னொன்னு குஜராத் பாகிஸ்தான் பார்டர் பக்கம் குஜராத் பாகிஸ்தான் சைடுல என்ன வருடத்திற்கு ஒரு முறை பாகிஸ்தானிலிருந்து வந்த மீனவர்கள் கைதாகி நம்ம சிறையிலையும் இரு நாடுகளும் மீனவர்களை இந்த பக்கம் விடுவித்து அந்த பக்கம் அதுதான் இத்தனை ஆண்டுகளாக ஒரு தீர்வு பாகிஸ்தானை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் அது ஒரு எதிரி நாடு அதில் நாம் பேசி ஒரு ஒரு மீனவரையும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் ஒரு ஒரு முறையும் மீனவர்களை விட்டு மீனவர்களை கொண்டு வர நீங்க பார்த்துருப்பீங்க கட்டாரில் எட்டு நம்முடைய நேவியில இருந்த பெரிய மனிதர்கள் வேறு வேறு பொறுப்புல இருந்தாங்க அவர்களை கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக சிறையில் இருந்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எட்டு பேர்த்தையும் பத்திரமா மீட்டிட்டு வந்துட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிளம்புறாங்க இன்னைக்கு அபுதாபி யுஏஇ கட்டாரெல்லாம் போறாங்க ஸோ தூக்கு தண்டையில் இருந்த எட்டு பேரை ஒரு சின்ன சராய்ப்பு இல்லாம பிரதமர் அவர்கள் இந்தியாக்குள்ள திரும்ப கொண்டு வந்துட்டாங்க அதனால் மீனவர்கள் எங்கே இருந்தாலும் கூட இன்னைக்கு பாலில் பாருங்க நம்மளுக்கு போய் ரிசீவ் பண்ணிட்டீங்களே இலங்கையிலிருந்து விடுதலை வந்த பத்து மீனவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அதிகாலையில விமான நிலையத்தில் போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் இந்திய மீனவன் எங்கே இருந்தாலும் கூட இந்திய அரசு எல்லா முயற்சி எடுத்து கொண்டு வருவோம் ரீசெண்டா நீங்க பார்த்துருப்பீங்க பிரிட்டிஷ் ஐலண்ட் அது எப்படி அங்கே போய் மாட்டினாங்கன்னு தெரியல அந்த காத்து கப்பலை தள்ளிட்டு போயிடுச்சு அங்கே இருந்த மீனவர்களையும் கொண்டு வந்திருக்கோம் இலங்கை மட்டுமல்ல எங்கே மீனவர்கள் சென்றாலும் கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசி உடனடியாக நடவடிக்கை எடுத்து இலங்கை சிறையிலிருந்து வேறு வேறு சிறையிலிருந்து கொக்கிஸ்தான்ல இருந்து வருவாங்கன்னா பட் ப்ரொசீஜர் அங்கே வேற நான் அதே தான் சொல்றேன் ஆளுநர் உரை வந்து உப்பு இல்லை சப்பு இல்லை வெங்காயம் இல்லை காரம் இல்லை மிளகாய் இல்லை ஒன்றுமே இல்லை வெந்தண்ணியை கொடுத்துட்டு சாம்பார்னு சொல்ற மாதிரி ஆனா அதான் சொன்னேன் பாருங்கண்ணா இதே ஸ்பீக்கர் அப்பா அவர்கள் இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்களை ஜாதி வெறின்னு சொல்லிருக்கார் தமிழகத்திலே ஜாதி கலவரங்களுக்கெல்லாம் கலைஞர் கருணாநிதி அவர் தான் காரணம் சொல்லிருக்கார் ஆனா இன்னைக்கு அப்பா அவர்கள் இவங்க பக்கம் ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் ஒரு சபாநாயகர் என்பதை மறந்து வாய்க்கு வந்தெல்லாம் பேசுறார் நேத்தன ஆளுநர் அவர்கள் பேசுறதுக்கு தப்போ சரியோ உறுப்பினர்கள் சொல்லட்டும் அது வேற உறுப்பினர் கருத்துக்கு பதில் கருத்து சொல்ல போறது இல்லை திமுக ஒன்று சொல்லுவாங்க இன்னொரு கட்சிக்காரன் காங்கிரஸ் ஒன்று சொல்லுவாங்க அது வேறு ஆனால் நடுநிலையாக இருக்க வேண்டிய ஆளுநர் சபாநாய சபாநாயகர் ஆளுநரை அமர வைத்துக்கொண்டு கொண்டு சபாநாயகர் அவர்கள்

அவர் குடும்பத்தில் யாருக்கோ எம்பி எம்எல்ஏ சீட் கேட்கிறாரு கருணாகராஜன் சொல்றாரு அந்த பகுதி தெரியும் பையனுக்கு எம்பி சீட் இல்லாட்டி ஆளுநர் அவர்கள் அந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது சபாநாயகர் கொச்சைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவே நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசி தமிழாக பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம்